நம்ம விசுவாசத்தை குறித்து பார்த்து வருகிறோம் இல்லையா? இந்த வாரம் அதே கண்டினியூஷன் தான் பண்ண போறோம். முதலாவது பார்த்து தான் விசுவாசிப்பேன் அப்படின்னு சொன்னேன். சேபாவின் ராஜஸ்திரியை பத்தி பார்த்தோம். ரெண்டாவது மனோவாவை குறித்து பார்த்தோம். மனோவாவும் அவன் மனைவியும் குறித்து பார்த்தோம். மூன்றாவது, நான் மூணு பேரை சொல்லியிருந்தேன் இல்லையா? மூன்றாவது தோமாவை குறித்து இன்றைக்கு பார்ப்போம். இது எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சதுதான் இல்ல? யோவா தோமாவை குறித்து எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சதுதான். இருந்தாலும் அதை குறித்து நம்ம என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு யோவான் இருபதாம் அதிகாரத்துல பார்ப்போம். இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளான போது அவர் உயிரோடு எழுந்தார் இல்லையா? அந்த வசனத்தை வாசிப்போமா? யோவான் இருபது ஒன்னு ரெண்டு. வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போடப்பட்டிருக்க கண்டாள். உடனே அவள் ஓடி சீமோன் சீமோன் பேதுருவினிடத்தில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீஷனிடத்திலும் போய், கர்த்தரை கல்லல் கல்லறையிலிருந்து எடுத்து கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள். அதிகாலையில மூன்றாம் நாள், இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள், அது வாரத்தின் முதல் நாளா இருக்கிறது. அந்த நாள்ல காலையில இருட்டோட எழுந்து பெண்கள் எல்லாம் இயேசுடைய சரீரத்துக்கு கந்த வர்க்கங்களையும் பரிமள தைலத்தையும் எடுத்துக்கொண்டு போறாங்க. போய் போய் பார்த்தா அந்த இடத்துல கல்லறைக்கு கல்லறை மூடப்பட்டிருந்த கல் வந்து புரட்டி போடப்பட்டிருந்தது. அங்க இயேசுவின் சரீரம் இல்லை. அதை பார்த்து பயந்து போய் பெண்கள் எல்லாம் வந்து பேதுருவினிடத்துல மற்ற சீஷர்களிடத்துலயும் சொல்றாங்க, அங்க இயேசுனுடைய சரீரம் இல்லை அப்படின்னு சொல்லி. எல்லாரும் அப்படியா எல்லாரும் அப்படியான்னு கேக்குறாங்க. ஆனா ஓடி போய் பார்த்தது யாரு? பேதுரு தான். பேதுருவும் யோவானும் ஓடி போறாங்க. உள்ள கல்லறை உள்ள போய் பார்த்தது பேதுரு. பார்த்துட்டு ஆமா அவரு அவருடைய சரீரம் அங்க இல்லைன்னு சொல்லி எல்லாரும் ரிட்டர்ன் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த மகதலேனா மரியாள் மட்டும் கல்லறைக்கு வெளியில உட்காந்து அழுதுட்டே இருக்கா ரொம்ப நேரமா, இந்த மாதிரி இயேசு சரீரத்தை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயேசு அவளுக்கு காட்சி கொடுக்கிறார். பதினைந்தாம் வசனம், இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றாள். இயேசு அவளுக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். ஆனா அவளுக்கு வந்து அது இயேசுன்னு தெரியல. அவர் அவ என்ன நினைச்சிட்டா, யாரோ தோட்டக்காரர் போல அப்படின்னு நினைச்சிட்டு, நீங்க அவருடைய சரீரத்தை பாத்தீங்களா, அவரு சரீரத்தை எடுத்துட்டு போனீங்களா, சொல்லுங்க, எங்க இருக்குது அவருடைய சரீரம், நான் அங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா.
அப்போ பதினாறாம் வசனத்துல இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். அவர் அவரு மரியாளே அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவளுக்கு இது இவர் வந்து நம்மளுடைய போதகர் தான், இவர் தான் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து அப்படின்னு அவளுக்கு விளங்கிடுச்சு. அவர் ரபூனி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. இயேசு மறுபடியும் என்ன சொல்றாரு? இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரரிடத்திற்கு போய் நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு என்றார். இப்போ மகதலேனா மரியாளுக்கு காட்சி கொடுத்து, நான் உயிரோட எழுந்துட்டேன், என் பிதாவினிடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுன்னு சொல்லிட்டு போறாரு இயேசு. மகதலேனா மரியாளும் வீட்டுக்கு போய் மற்ற சீஷர்கள் இடத்துல எல்லாம் சொல்றா, இயேசுவை நான் பார்த்தேன், அவர் வந்து உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்றா. எல்லாரும் ஒரு ஷாக்ல இருக்கிறாங்க, அவரோட சரீரத்தை காணோம், இவ என்னடானா உயிர் தெழுந்தாரு, அவரை பார்த்தேன்னு சொல்றா. யாருக்கும் ஒண்ணுமே புரியல. எல்லாம் ஒரு குழப்பமான சூழ்நிலையில ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. எல்லா சீஷர்களும் அந்த பெண்கள் எல்லாம் ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது? பத்தொன்பதாம் வசனம் வாசிப்போம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். வாரத்தின் முதல் நாள் இருட்டோட எழுந்து பெண்கள் எல்லாம் கல்லறைக்கு போறாங்க. இப்போ அதே நாள் மாலை நேரம் சாயந்தரத்துல இயேசு என்ன பண்றாரு? வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறார். வீட்டுக்குள்ள எப்படி வந்தாரு? கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது. பூட்டப்பட்ட கதவுகளுக்குள்ளாக வீட்டுக்குள்ள வந்து இயேசு கிறிஸ்து நிக்கிறாரு. நின்னு உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்றாரு. அவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரே பயம், அலறி அடிச்சு ஓடுறாங்க, பயப்படுறாங்க எல்லாரும். இப்ப இயேசு என்ன சொல்றாரு? பயப்படாதீங்க, நான் ஒரு ஆவி கிடையாது, பாரு என் கை இருக்கு, எனக்கு கால் இருக்கு, என் கையை பாருங்க, என் கை என் விலாவை பாருங்க அப்படின்னு சொல்லி இயேசு அவங்களுக்கு காட்டுறாரு. இருபதாம் வசனம் வாசிப்போமா? அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். அவர் என்ன பண்றாரு? இவங்க நம்ப மாட்டாங்க, பயப்படுறாங்கன்னு சொல்லி தன்னுடைய காயங்களா ஆணிகளால் ஆன அந்த காயங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு காட்டுறாரு. விழாவுல ஏற்பட்ட காயத்தையும் அவங்களுக்கு காட்டுறாரு. இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க என்ன பண்றாங்க? நம்புறாங்க, இயேசு கிறிஸ்து உயிரோட எழுந்தார் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க, சந்தோஷப்படுறாங்க. இப்போ இயேசு அவங்களோட கூட பேசிட்டு போயிடுறாரு.
இது இந்த சம்பவம் நடக்கும்போது பதினோரு சீஷர்கள்ல தோமா அந்த சீஷன் மட்டும் அந்த இடத்துல இல்ல, மற்ற பேரெல்லாம் இருக்கிறாங்க, அநேக பெண்களும் அந்த இடத்துல இருக்கிறாங்க, எல்லாருமே இயேசு கிறிஸ்துவ பாக்குறாங்க. தோமா மட்டும் இல்லாததுனால தோமா வந்த உடனே இவங்க எல்லாம் சொல்றாங்க, ஒரே ஆவலா சொல்றாங்க, நாங்க கல்லறைக்கு போனோம், அந்த இடத்துல கல்லறை வந்து கல்லு புரட்டப்பட்டு போயிருந்தது, அந்த இடத்துல கிறிஸ்துவோட சரீரம் இல்ல. அதுக்கப்புறம் நான் அவரை வந்து மகதலேனா மரியாள் சொல்றான், ஆமா அவர் வந்து என்கிட்ட பேசிட்டு போனாரு, நான் பார்த்தேன், சாயந்தரம் நாங்க வீட்டுல இருக்கும்போது அவர் எங்களுக்கு முன்னாடி வந்து நின்னாரு, நாங்க பார்த்தோம், எங்களுக்கு சமாதானம் சொன்னாரு, எங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசினாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா தோமா யாருடைய வார்த்தையும் நம்ப தயாரா இல்லை. எவ்வளவு பேர் அந்த இடத்துல இருந்தவங்க மொத்த பேரும் சாட்சி சொல்றாங்க, ஆமா நாங்க இயேசுவை பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருடைய சாட்சியும் அவன் நம்ப மறுக்கிறான். இது எப்படி இருக்கு? சேபாவின் ராஜஸ்திரியை போல இருக்கிறது. அவளும் என்ன பண்ணா, இப்படிதான் எவ்வளவு பேர் அவகிட்ட சாட்சி சொல்றாங்க, சாலமோனுடைய ஞானத்தை குறித்தும் அவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதா இருக்கிறது அப்படின்றத குறித்தும் அவகிட்ட நிறைய பேர் சொல்றாங்க சாட்சியா, நாங்க பார்த்தோம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அவ்வளவு பெருமையா பேசுறாங்க. ஆனா அவ வந்து நம்ப மாட்றா. ஏன்னா அவ தன்னுடைய சுய புத்தியின் மேல் சார்ந்திருக்கிறாள். அவ்வளோ அவளுடைய அறிவு மேல அவ நம்பிக்கை வச்சதுனால மற்றவர்களுடைய வார்த்தையை அவ நம்பாம போனான். நானே போய் என் கண்களால பார்க்கணும், நானே போய் என் காதால கேட்கணும், அப்பதான் நம்புவேன்னு சொல்லி பெரிய பரிவாரத்தோட எருசலேமுக்கு போறா இல்லையா? அந்த ராஜஸ்திரிய போலதான் இப்ப தோமாவும் நானே என் கண்ணால அவரை பார்க்கணும், அவர் கைகளால அவர் கைகளில் ஆணிகளால் ஆன காயத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த வாசிப்போமா? இருபத்தி ஐந்தாம் வசனம். மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை போட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். என்ன சொல்றான்? இயேசு கிறிஸ்துவ பார்க்கணும், பார்த்துட்டு அவர் கைகள்ல இருக்கிற அந்த காயத்தை, ஆணிகளால் ஆன காயத்தை பார்க்கணும், அந்த காயத்துல விரலை போட்டு பார்க்கணும், அப்புறம் விலாவுல கை போட்டு பார்க்கணும். எவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, இந்த வார்த்தையை சொல்றது தெரியல. எந்த அளவுக்கு அவன் தன்னையே ரொம்ப அதிகமா நம்புறான்ல. இவ்வளோ பேர் சொல்றாங்க, அவ்வளோ பேரும் அப்போ முட்டாளா? இவ்வளோ பேர் சொல்றாங்கன்னா அப்போ எவ்வளோ பேரும் வந்து எல்லாரும் மூட இவனை ஏமாத்துறாங்களா? எல்லாரும் பொய் சொல்றாங்களா? இத்தனை பேர் பொய் சொல்றாங்க, நான் மட்டும்தான் உண்மை அப்படின்றத போல அவன் நம்புறான். இவங்கெல்லாம் வந்து பேதைகள், நான் மட்டும்தான் ஞானி, எனக்கு மட்டும்தான் நிறைய அறிவு இருக்கு அப்படின்றத போல அவன் நினைச்சிட்டு இருக்கான்.
என் கண்ணால பார்க்கணும், என்னோட கைகளால தொட்டு பார்க்கணும் அப்படின்றத அவன் ரொம்ப அதிகமா சொல்றான். போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். ராஜஸ்திரீ என்ன சொல்றா? அந்த வர்த்தமானங்களை, சாலமோனுடைய அந்த ராஜ்யங்களையும் வர்த்தமானங்களையும் பார்த்தா மட்டும் போதாது, நான் அவனுடைய ஞானத்தை சோதிக்கும்படியாய் கேள்விகளை கேட்பேன், அதுக்கு அவன் கரெக்டா பதில் சொல்லிட்டா அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிதான் அவ வரா இல்லையா? அதே போலதான் இவனும் இயேசு கிறிஸ்துவை பார்த்தா மட்டும் போதாது, அவருடைய காயங்களை பார்க்கணும், அதுல விரலை போட்டு பார்க்கணும்னு வேற அவ சொல்றா. இப் இன்றைக்கும் இப்படிப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு என் பையனே எடுத்துக்கோங்களேன். ஒரு நாள் சொன்னேன், இது மாதிரிப்பா சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுவோம்? நம்பணும்ல. சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்பணும். எப்படி தெரியும்? ஸ்டவ் ஆன் ஆகாது. ஆனா இவன் என்னை நம்பாம, உன் பேச்செல்லாம் என்னால் நம்ப முடியாதுமா சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல கிச்சன்ல இருந்து ஒரே சத்தம். என்னன்னு கேட்டா சிலிண்டரை வெயிட்டை தூக்கி பாக்குறாராம், உள்ள கேஸ் இருக்குதான்னு ஆட்டி ஆட்டி பாக்குறானா. ஏன்டா அப்படி பண்றேன்னா, நானே என் கையால தூக்கி ஆட்டி பார்த்தாதான் நம்புவேன் அதுல சிலிண்டர் அதுல கேஸ் காலின்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுல இருந்து என்ன தெரியுது? சிலிண்டர் கேஸ் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்ம ஸ்டவ் பத்த வச்சாலே தெரியும் அது கேஸ் இருக்குதா காலி ஆயிடுச்சான்ட்டு. இதுக்கு தூக்கி தான் பார்த்து கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கேஸை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. கேஸ் காலி ஆயிடுச்சுன்ட்டு ஸ்டவ் எரியல அப்படின்ற பட்சத்துலதான் நமக்கு தெரியும் கேஸ் காலி ஆயிடுச்சுன்ட்டு. சில நேரங்கள்ல கேஸ் இருந்தா கூட ஸ்டவ் எரியாது. ஏன்னா ஸ்டவ்ல எதனா பிரச்சனையா இருந்தா எரியாம போகலாம். அந்த சமயத்துல நம்மளுக்கு டவுட் வந்தா கூட பரவாயில்ல, என்னப்பா பத்து நாள் தான் ஆகுது சிலிண்டர் போட்டு இதுக்குள்ள கேஸ் தீர்ந்து போச்சா அப்படின்ற பட்சத்துல டவுட் வரலாம். ஆனா நம்ம முப்பது நாள் நாற்பது நாள் ஆன ஒரு சிலிண்டர்ல கேஸ் தீர்ந்து போச்சுன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன், ஆட்டி பார்ப்பேன் குலுக்கி பார்ப்பேன்னா இது வந்து எப்படி அது நம்மளோட சுய அறிவை வந்து அந்த இடத்துல காட்டுறோம்னு நினைச்சிட்டு முட்டாள்தனமான வேலை தான் பண்றோம் இல்லையா? அது போலதான் சில காரியங்களை நம்மளால நம்மளுடைய கண்களால காண முடியாது, ஆனாலும் அதை நம்புறோம். சிலிண்டர் ஃபுல் சிலிண்டர் எடுத்துன்னு வந்து போடுறாங்கன்னா அதுல கேஸ் ஃபுல்லா இருக்கு அப்படின்றத நம்ம நம்புறோம். ஆனா அந்த கேஸை நம்மளால கண்களால பார்க்க முடியாது. நம்மளை சுத்தி காத்து இருக்குன்னா அதை நம்புறோம், ஏன்னா நம்ம சுவாசித்து கொண்டு இருக்கிறபடினால அதை நம்புறோம். அதை ஆனா காத்தை நம்மளால பார்க்க முடியாது. அப்படி சில காரியங்கள் இருந்தாலும் சிலர் ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லும் போது என்ன பண்ண மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. ஆஹா, நான் உன்னெல்லாம் நம்ப முடியாது, நீ சொல்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி உன்னை நம்ப முடியும் அப்படின்றத போல சொல்லுவாங்க. இப்ப தோமா இயேசுனுடைய சீஷனா இருக்கிறான். இயேசுவோடு கூட மூன்று வருட காலம் இருந்திருக்கிறான். மூன்றரை வருட காலம் இயேசுவோடு கூட வாழ்ந்திருக்கிறான். அவருடைய பிரசங்கத்தை கேட்டிருக்கிறான், அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் பார்த்துக்கிறான். ஆனா அவர் உயிர் தெழுந்து விட்டார், நாங்கள் எல்லாரும் அவரை பார்த்தோம் என்று சொன்னா அதை நம்ப மாற்றான்.
ஏன்னா ஏற்கனவே இயேசு கிறிஸ்து இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அவருடைய மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் அதிகமா அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு அவனுக்கு புரியல, விளங்கலைன்னா கூட இன்னைக்கு இவங்க சொல்லும் போதாவது அதை நம்பணும்ல. அந்த வசனத்தை நினைவு கூர்ந்து, ஆமாமா கிறிஸ்து இந்த வசனங்களை நமக்கு சொன்னாரு, அவர் இப்படி உயிர்த்து எழுந்திருப்பார்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லி அவன் நினைவு கூர்ந்து அதை நம்பி இருக்கலாம், விசுவாசித்திருக்கலாம். ஆனாலும் அவனுக்கு அந்த மனது இல்லை. இவங்கெல்லாம் வளர்றாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியல, இவங்க எதையோ பார்த்துட்டு இவர் தான் கிறிஸ்துன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இவன் இருதயத்துக்குள்ள அந்த மாதிரி மற்றவங்களை வந்து முட்டாளா பாக்குறான். எல்லாரும் வந்து முட்டாள், நான் மட்டும் அறிவாளி, எனக்கு மட்டும்தான் ஞானம் இருக்கு அப்படின்றத அவன் நினைச்சிட்டு இருக்கான். அவனுடைய இருதய கடினத்தை இது காட்டுகிறது. ஒரு கூட்டமே சொல்லுது நாங்க அவரை பார்த்தோன்னு, ஆனாலும் அவனுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அதை நம்ப மறுக்கிறான். அவன் தன்னைத்தானே ரொம்ப பெரிய புத்திசாலியா நினைச்சிட்டு இருக்கான். இவங்க எல்லாம் பேதைகள், இவங்களுக்கு அந்த அளவுக்கு புத்தி இல்லை, எனக்கு தான் ஞானம் அதிகமா இருக்குது, எது சரி எது தவறுன்ட்டு ஆராய்ந்து பார்த்து தான் நான் சரியா முடி ஒரு முடிவுக்கு வருவேன். இவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பார்த்த உடனே நம்பிடுறாங்க, நானும் ஆராய்ச்சி பண்ணி தான் அதுல வந்து நம்புவேன் அப்படின்றத போல இவன் தன்னைத்தானே மேன்மையாக நினைத்து கொண்டிருக்கிறான். சேபாவின் ராஜஸ்திரியும் தன் அரண்மனையில் இருக்கிற மற்ற மனிதர்களை எல்லாம் அப்படிதான் நினைச்சா இல்லையா? என் அறிவுக்கு முன்னாடி இவங்க அறிவெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இவங்க அறிவுனால அவனுடைய சாலமோனுடைய ஞானமும் அறிவும் பெருசா இருக்கலாம், ஆனா என்கிட்ட அவனுடைய ஞானம் தோத்து போயிடும் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தன்னுடைய புத்தியின் மேல தன்னுடைய அறிவின் மேல அவ அதிகமா நம்பிக்கை வச்சிருந்தா. மனோவாவும் அதே மாதிரிதான். மனோவா தன்னை காட்டிலும் தன் மனைவி அறிவில் குறைந்தவள் என்று எண்ணியதாலதான் நான் கர்த்தருடைய தூதனானவரை பார்க்கணும், நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தேவனிடத்துல வேண்டான் இல்லையா? நான் பார்க்கணும், அவர் என்ன சொல்ல வராருன்னு நான் அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறான். ஆனாலும் தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்கிறார். நான் கேட்கணும், நான் பார்க்கணும், நான் சோதிக்கணும். இதுதான் வந்து ஆஹ் என்ன உலக அறிவா இருக்குது. நான் என் கண்ணால பார்க்கணும், நான் என் காதால கேட்கணும், நான் என் கையால தொட்டு பார்க்கணும், நான் அவங்கள சோதித்து அறிய வேண்டும். தங்களுடைய சொந்த அறிவிலே உலக அறிவிலே பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போ தோமாவும் இவர்களைப் போல நான் என் கண்களால அவரை காண வேண்டும், அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயங்களை நான் பார்க்கணும், அதுல என் விரலை விட்டு சோதிக்கணும், அவருடைய விழாவில என் கையை போடணும்.
போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். இதெல்லாம் என்னது? சோதிக்கிறாரு. அவர்தான் கிறிஸ்துவான பல டெஸ்ட் வச்சு சோதிக்கிறது. பயங்கரமான புத்திசாலியா இருப்பான் போல தோமா. இதை கேட்டு மத்தவங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க? அட போடா, இவன்கிட்ட சொல்றதே வேஸ்ட்டு, இவன் நான் ரொம்ப ஓவரா பண்றான், நம்ம இத்தனை பேர் சொல்றோம், நம்ம சொல்றதெல்லாம் எதுவுமே நம்பாம நானே பார்த்தாதான் நம்புவேன்றான், சரி இவனே பார்த்து நம்பிக்கிட்டோம், இவன்கிட்ட இதுக்கு மேல நம்ம பேசி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஆனா தேவன் எவ்வளவு நல்லவரா இருக்கிறாருன்னு எங்க பார்க்கணும். வாசிப்போமா? இருபத்தி ஆறாம் வசனம். மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இப்போ மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு, அதாவது கிறிஸ்து உயிர்த்தெழுந்து எட்டாவது நாள் அன்னைக்கு மறுபடியும் சீஷர்களை பார்க்க அவங்க வீட்டுக்குள்ள வராரு. இப்பவும் கதவுகள்லாம் பூட்டப்பட்டுதான் இருக்குது. ஏன் அவங்க எப்பவுமே பூட்டின வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ பகைச்சாங்க, இயேசு கிறிஸ்துவ அடிச்சு சிலுவையில கொன்னாங்க இல்லையா? அதே போல அவருடைய சீஷர்களையும் எங்க அடிச்சு துன்புறுத்தி கொலை செஞ்சிருவாங்களோன்னு அப்படின்னு பயந்துதான் எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்குள்ள எப்பவுமே ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பூட்டிட்டு இருக்கிறாங்க. யாருன்னா வந்து அஹ் நம்மளெல்லாம் கூட்டிட்டு போயிட போறாங்க, நம்மளெல்லாம் அடிச்சு துன்புறுத்த போறாங்க அப்படின்ற பயத்தினால அவங்க வீட்டுக்குள்ள பூட்டிட்டு இருக்காங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த பூட்டிய வீட்டுக்குள்ள அவர் போய் நிக்கிறாரு. இப்போ யார் இருக்கிறது? தோமாவும் அந்த சீஷர்களோடு கூட இருக்கிறான். இப்போ தோமா பாக்குறான். இப்போ யாருக்காக வந்தாரு? தோமாக்காகவே வராரு இயேசு. யாருக்காக வர்றது? தோமாக்காகவே வராரு. இயேசு என்ன சொல்றாரு தோமாவை பார்த்து? இருபத்தி ஏழாம் வசனம். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவ்விசுவாசியா இராமல் விசுவாசியா இரு என்றார். தோமாவை பார்த்து என்ன சொல்றாரு? என்னப்பா தோமா, என்னை பார்க்கணும்னு கேட்டியே, இதோ வந்துட்டேன் பாரு, நான் தான் நீ தேடிட்டு இருந்த இயேசு. இதோ என் கைகளை பாரு, உன் விரலை நீட்டி என் காயங்கள்ல கையை போடு, உன் கையை நீட்டி என் விலாவை தொட்டு பாரு அப்படின்னு சொல்லி இயேசு தன்னைத்தானே காட்டுறாரு. இதை ஏன் அவன் அப்படி கேட்கிறான்னா, முதல் முறை இயேசு அவங்களுக்கு காட்சி அளித்த போது, தரிசனமான போது என்ன சொன்னாரு? இருபதாம் வசனத்துல அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார் இல்லையா?
ஃபர்ஸ்ட் டைம் தரிசனமான போது இயேசு தம்முடைய விலாவையும் தம்முடைய கைகளையும் அவர்களுக்கு காண்பித்தார். அதே போல இவனும் கேக்குறான், நான் அவனும் பார்க்கணும், அந்த காயத்துல கையை போட்டு பார்க்கணும். உங்களுக்கு அவர் கையையும் விலாவையும் காமிச்சாரு, நீங்க அதுல கை போட்டு பாத்தீங்களா? அந்த காயத்துல விழாவில கை போட்டு பாத்தீங்களா? இல்ல இல்ல, நான் அந்த விரல்ல க அந்த கைகள்ல விரலை போட்டு பார்க்கணும், நான் அந்த காயத்துல கையை போட்டு பார்க்கணும், அப்பதான் நம்புவேன் அப்படின்றத இவன் சொல்றான். இயேசுவை பார்த்தா மட்டும் போதாது, அந்த காயங்கள்ல விரலை விட்டு பார்ப்பேன், விழாவிலே கை போட்டு பார்ப்பேன், அப்போதான் விசுவாசிப்பேன். விசுவாசிப்பேன் கூட சொல்லல, போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன்னு சொல்றான். இப்படி சொன்னவன் இப்போ இயேசு வந்து முன்னாடி நின்று எந்த கை போட்டு பாருன்னு சொல்லும் போது அவனால பேச முடியல, அப்படியே அமைதியா நிக்கிறான். என் தேவனே, என் ஆண்டவரேன்னு கத்துறான். அவன் இது மாதிரி பேச என்ன காரணம் இல்லையா? அது ஏற்கனவே பார்த்தோம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் முறை சீஷர்களுக்கு வந்து அவர் தரிசனமான போது என்ன செய்தான்ட்டு. இப்போ நம்ம என்ன வேணா சாதாரணமா பேசும்போது பேசலாம், கடவுள் வந்தா நான் அதை கேட்பேன் அதை கேட்பேன் அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன்ட்டு. உண்மையாமே உண்மையாகவே கடவுள் உங்க முன்னாடி வந்து நின்னா, இயேசு உங்க முன்னாடி வந்து நின்னா உங்களால எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அவர் அவ்வளவு வல்லமை நிறைந்தாரா நிறைந்தவராகவும் மகிமை நிறைந்தவராகவும் இருப்பார். நம்ம கேள்வி கேட்கிற அளவுக்கு அவர் எதுவுமே வந்து தப்பா செஞ்சதே கிடையாது. எப்பவுமே நமக்கு நன்மையை செய்தவரா இருக்கிறார். யோ தோமா கூட அவ்வளோ கேள்வி அந்த மாதிரி எல்லாம் எப்படி சொன்னா, நான் கையை போட்டு பார்ப்பேன்னா அவ்வளோ டைலாக் பேசினவன் இன்னைக்கு அவர் முன்னாடி வந்து நிற்கும் போது அவன் எதுவுமே பண்ணல, அப்படியே ஒதுங்கி நிக்கிறான், ஷாக் ஆகி நிக்கிறான் அப்படியே. இயேசு சொல்றாரு, அவ்விசுவாசியா இராமல் விசுவாசியா இரு அப்படின்னு சொல்றாரு. அவன் விசுவாசிக்கலன்னா கூட இயேசு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார்ல, அங்கதான் அவர் எவ்வளவு நல்லவர்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மனோவா விஷயத்திலயும் மனோவாவோட விஷயத்திலயும் அதான் நடந்தது. அவன் கர்த்தருடைய தூதனானவர் தன்னுடைய மனைவிடத்துல வந்து பேசி இருப்பாரு அப்படின்றத அவன் நம்பல. அவனாலதான் அவன் தேவனை தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். தேவனுடைய மனுஷனை நானும் பார்க்கணும், அவருடைய வாயால நான் என்ன செய்யணும்னு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். ஆனாலும் தேவன் மறுதளிக்கல. நீ கேக்குறியா, சரி நான் வரேன், நீ நம்புறதுக்காக நான் என்ன வேணா பண்ண ரெடியா இருக்கிறேன், நீ விசுவாசிக்கிறதுக்காக நான் என்ன வேணா செய்ய ரெடியா இருக்கிறேன். ஏன்னா தேவனுடைய சித்தம் அங்க நிறைவேறணும் இல்லையா? இவன் விசுவாசித்தாதான் அவனுக்கு அந்த பிள்ளை பிறக்கும். மனோவா விசுவாசிக்கணும், விசுவாசித்தாதான் கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணின பிள்ளை அங்க பிறக்கும். அது அந்த அது இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக பிறக்க போற பிள்ளை. அதனால தேவன் என்ன பண்ணாரு, கர்த்தருடைய தூதனானவரை ரெண்டாவது தடவை அனுப்பி அவன் விசுவாசிக்கும்படியா என்னென்னலாம் செய்யணுமோ அவனுக்கு விசுவாசத்தை கொண்டு வரும்படியாய் செய்கிறார். அதே போலதான் தோமாவுக்கும் இவருக்கு வந்து சந்தேகப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா சந்தேகப்பட்டாலும் கர்த்தர் என்ன பண்றாரு, தன்னை முழுவதுமாக அவர்களுக்கு வெளிப்படுத்துறார். அவங்க விசுவாசிக்கணும் அப்படின்றதுக்காகவே தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்துகிறார். தோமாவும் சந்தேகப்படுறான், அவன் விசுவாசிக்கணும்ன்றதுக்காக தான் அவனுக்கு முன்பதாக மறுபடியும் தரிசனமாகிறார். ஏன்னா அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் இல்லையா? அவன் மூலமாவும் சுவிசேஷம் உலகெங்கும் பிரசன் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதற்காகவே கிறிஸ்து அவனுக்கு ஒரு முறை தரிசனமாகிறார். இப்போ தோமாவை என்ன சொன்னாரு, அவிசுவாசியா அவிசுவாசியா இராமல் விசுவாசியா இரு. எதுக்கு விசுவாசிக்கணும்? விசுவாசித்தால் தான் நாம் தேவனுடைய மகிமையை காண முடியும். மார்த்தாள் இடத்துல கூட என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து, லாசருவை உயிரோடு எழுப்புறதுக்கு முன்னாடி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மார்த்தாள் என்ன சொல்றா, நாலு நாள் ஆச்சே, இப்போ கல்லறையை திறக்க சொல்றீங்களே எப்படி அப்படின்னு சொன்னா, அப்ப சொல்றாரு கர்த்தர், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், தேவனுடைய அதிசயத்தை காண்பாய். அவ விசுவாசித்தாதான் மரித்திருக்கிற அந்த லாசருவை உயிரோட எழுப்ப முடியும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்போ இன்னைக்கு நம்ம விசுவாசித்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமையை காண முடியும். நம்ம வாழ்க்கையிலும் எவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களையும் தேவன் செய்திருக்கிறார் இல்லையா? அப்போ எதனால இதெல்லாம் நடந்தது? நம்மளுடைய விசுவாசத்தினால மட்டும்தான். அன்னைக்கு தேவன் என்ன சொன்னார் மார்த்தாளுக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்போதான் அதிசயம் விளங்கும். அவள் விசுவாசிக்க சொல் அவளை விசுவாசிக்க சொன்னாரு. அதன் மூலமாக லாசருவை, மரித்த லாசருவை உயிரோட எழுப்பினார். விசுவாசிக்காமல் சந்தேகப்பட்டால், சந்தேகப்பட்டுட்டே இருந்தா நம்மளுக்கு விசுவாசம் வர வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவார். நம்மளுக்கு இன்னைக்கு நடக்க வேண்டிய நன் நன்மைகள் வந்து லேட் ஆகும். ஏன்னா விசுவாசிக்காம எதுவுமே அவரால் நமக்கு நன்மைகள் செய்ய முடியாது. நம்ம விசுவாசிக்கும்படியாக உங்கள் சந்தேகத்தையே அவர் தீர்த்து வைப்பார். உனக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த சந்தேகத்தை அவர் தீர்த்து வச்சு உன்னை விசுவாசிக்கும்படியாய் வழி நடத்துவார். ஏன்னா நம்ம விசுவாசிக்கலைன்னா தேவனால நம்ம வாழ்க்கையில நமக்கு நன்மைகளை செய்ய முடியாது. நம்ம அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நம்ம சந்தேகப்படாம விசுவாசித்தா மட்டும்தான் அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிப்போமா? அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
இயேசு இந்த இடத்துல யாரை குறித்து சொல்றாரு? அவன் தோமா பார்த்ததுக்கு அப்புறம் தான் விசுவாசிப்பேன்னு சொல்றான். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி சொல்றோமா? இல்ல. இன்னைக்கு உங்களையும் என்னையும் குறித்து தான் இயேசு அன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. நாம யாரும் உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்ததில்லை. ஆனாலும் நமக்கு அறிவிக்கப்பட்ட அந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் அதை கேட்டு நம்ம கிறிஸ்து உயிரோடு எழுந்தாருன்றதை விசுவாசிக்கிறோம். நாம பாக்கியவான்களா இருக்கிறோம். இந்த உலக அறிவின் மூலமாகவும் அதிக படிப்பினாலையும் ஒரு நம்மளுடைய மெய்யான தேவனை அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியவே முடியாது. உலக அறிவும் அதிக படிப்பும் உலக ஞானமும் தேவனை நமக்கு வெளிப்படுத்தாது. நம்மளுடைய நம்ம எப்ப நம்மளை தாழ்த்தி தேவனை நோக்கி நெருங்கி போறோமோ அப்பதான் தேவன் தம்மை நமக்கு வெளிப்படுத்துவார். உலக அறிவினால அவரை கண்டு கொள்ளலாம் என்று நினைச்சா நம்ம கண்ணால பாத்துடலாம், காதால கேட்டுடலாம், நம்ம தொட்டு பாத்துடலாம் கடவுளை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமா நடக்காது. ஏன்னா நம்ம உணர்வுகளால தேவனை அறிந்து கொள்ள முடியாது. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அபிஷேகம் வேணும். கர்த்தருடைய அபிஷேகம் நம்ம கிட்ட இருக்கணும். விசுவாசிக்கணும், தேவன் இருக்கிறார், அவர் எனக்கு நன்மை செய்வார்ன்றதை விசுவாசிக்கணும். நாம் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். என்ன, இன்னைக்கு விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். எப்படி இயேசு கிறிஸ்து உயிரோட எழுந்ததை நீங்க பார்க்கலனாலும், உயிரோடு எழுந்த இயேசுவை நீங்க பார்க்கலனாலும் அவரை எனக்கு விசுவாசிக்கிறீங்கல்ல, அவர் எனக்காக தான் வந்தாரு, எனக்காக தான் மரித்தாரு, எனக்காக தான் அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோட எழுந்தாருன்றதெல்லாம் விசுவாசிக்கிறீங்கல்ல. அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாருன்றதையும் விசுவாசித்தீங்கன்னா, உங்களுடைய தரித்திரத்தை அவர் சிலுவையில போக்கி விட்டார்னு விசுவாசித்தீங்கன்னா, உங்களுடைய தோல்விகளை அவர் சிலுவையில முடித்து விட்டார், இன்றைக்கு தோல்வி இல்லைன்னு விசுவாசிச்சீங்கன்னா, உங்களுடைய வியாதிகளை அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார் அப்படின்றத விசுவாசித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நீங்கள் மகிமையை, தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் விளங்கும், நோய்கள் விளங்கும், நோய்கள் விலகும், தரித்திரம் விலகி போகும், இல்லாமை விலகி போகும், இருள் நீங்கி போகும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். எப்போ நடக்கும் எல்லாமே? நம்மளுடைய இல்லாமை எப்போ நீங்கும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் இதெல்லாம் நடக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் நல்லவர்.